உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் 76 ஏழை குழந்தைகளுக்கு பிறவி செவித்திறன் குறைபாடுகளை சரி செய்து அரசு மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பிறவி செவித்திறன் பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் என்ற நவீன அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கடந்த 2015-ஆம் ஆண்டு முதல் 76 குழந்தைகளுக்கு பிறவி செவித்திறன் குறைபாடுகள் சரி செய்யப்பட்டுள்ளன. அறுவை சிகிச்சைக்கு பின்னர் குழந்தைகளுக்கு தொடர்ந்து பேச்சு பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவைக்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த அறுவை சிகிச்சை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தனியார் மருத்துவமனைகளில் காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சைக்கு 10 முதல் 15 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்றும், ஆனால் இங்கு முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இலவசமாக செய்யப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களின் அறுவை சிகிச்சையால் தங்கள் குழந்தைகள் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருப்பதாக சிகிச்சை பெற்ற குழந்தைகளின் பெற்றோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இந்த மிஷின் வந்து ஆஸ்திரியாலேருந்து இம்போர்ட் செய்யப்படுகிறது. இது வந்து முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் அதனுடைய அப்ரூவ்ட் வெண்டர் மூலமாக சப்ளை பண்ணப்படுது. இது வந்து வெளியே பண்ணியாச்சு அப்படின்னா ஒரு 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரைக்கும் ஆகும். ஏன்னா அந்த மிஷினோட காஸ்ட் ப்ளஸ் சர்ஜரி ப்ளஸ் அந்த ஏபிடி தெரப்பி, அந்த பேச்சு பயிற்சின்னு சொல்கிறோம், அது எல்லாமே வந்து செலவு பிடிக்கக்கூடியது. இது முற்றிலுமாக மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இலவசமாக பண்ணப்படுகிறது.
இப்போ வந்து சேஞ்சஸ் தெரியுது நிறையா. அதே மாதிரி இந்த கீபோர்டு, கிட்டார், இந்த மாதிரி நம்ம கொடுக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுக்கும்போது பிள்ளை வந்து டிவைஸ் வை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு கேட்கணும்னு உடனே டிவைஸ் எங்கள்கிட்ட கேட்டே வாங்குவான். அந்த மாதிரி இப்போ வந்து தெரப்பி போயிட்டு இருக்கு. தெரப்பி இப்போ நடந்துட்டே இருக்கு. நாங்கள் அதுக்கு பிள்ளைய வந்து சேர்த்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.